நீலகிரி மாவட்டம் உதகையில் காணாமல் போன தோடர் பழங்குடியின இளைஞரை கண்டுபிடித்து தரக்கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தோடர் பழங்குடியின மக்கள் போராட்டம் நடத்தினர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள ஏப்கோடு மந்து தோடர் கிராமத்தில் வசித்து வரும் தேதிஸ் குட்டன் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி கோவிலுக்கு செல்வதாக குடும்பத்தாரிடம் தெரிவித்துவிட்டு சென்றுள்ளார். இரவு நேரம் கடந்தும் தேதிஸ் குட்டன் வீடு திரும்பாததால் உடனடியாக அவர் குடும்பத்தினர் பைக்காரா காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகார் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளிக்கப்பட்டது. நாற்பது நாட்களை கடந்தும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறி தோடர் பழங்குடியின மக்கள் இன்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தினர். பின்னர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். மேலும் இந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் நீலகிரி மாவட்டம் முழுவதும் உள்ள தோடர் பழங்குடியின மக்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளனர்.
தேதீஷ் குட்டன் என்பவர் தோடர் இனத்தை சேர்ந்தவர். இவர் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி அவருடைய மந்திலிருந்து அங்கர்போர்டு ஜங்ஷன் இல் ஒரு கோயில் உள்ளது. அந்த கோயிலில் பூஜை கொடுப்பதற்காக வந்திருந்தார். அன்று இரவு வரை தனது வீடு திரும்பவில்லை. அது சம்பந்தமாக மறாவது நாள் பைக்கரா காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்துள்ளோம். அவர்களும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், நாங்களும் தேடினோம். அது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் கண்காணிப்பாளர் அவர்களிடமும் மனு கொடுத்துள்ளோம். இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. இது சம்பந்தமாக மீண்டும் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் கண்காணிப்பாளர்களிடம் மனு கொடுப்பதற்காக நாங்கள் அனைவரும் இன்று வந்துள்ளோம். இது சம்பந்தமாக இன்னும் அவர் வந்து வீடு சேரவில்லை. இது சம்பந்தமாக தோடர் இன்னுமே சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யலாமா இல்லை உண்ணாவிரதம் இருக்கலாம் இருக்கலாம் என்பதை நாங்கள் முடிவு செய்யலாம் என்று இன்று உள்ளோம்.